என்னது இவ்வளோ பெரிய சக்தியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏகப்பட்ட பேர் நீங்கள் வந்து கெட்டில் என்ன பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இது உண்மைதான். இந்த திருக்கோவில் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மூன்றடைப்பு டு பானாங்குளம் செல்லும் சாலையில், அதாவது 4 வழிச்சாலையின் மேல்புறத்தில் இயற்கை எழில் மிகுந்த பூலம் குளத்தின் அருகே வீற்றிருக்கிறாள் நமது அம்பாள் மயிலாடும்பாறை இசக்கியம்மன். இத்திருக்கோவிலில் மனமுருகி வேண்டி மாதம் மாதம், அதாவது 3 மாதம் முதல் வெள்ளிக்கிழமை திருக்கோவிலுக்கு வந்து நமக்கு தேவையான குறைகளை நிவர்த்தி செய்திட 3 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இத்திருக்கோவிலுக்கு வந்து நீராடி ஈர ஆடைகளுடன் 3 முறை வலம் வந்து இசக்கியம்மனுக்கு கற்பூரம் ஏற்றி எலுமிச்சப்பழம் விளக்கு ஏற்றி நமது நினைத்த காரியத்தை வணங்கி வழிபட்டால் நிச்சயம் அதற்கு விடிவு தருவாள் நமது இசக்கியம்மன் அம்பாள். இதை வந்து எளிதாக நினைத்துவிட வேண்டாம். மிகுந்த கவனத்துடன் 3 மாதம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இந்த அம்மனை இத்திருக்கோவிலில் வந்து நீராடி ஈர ஆடைகளுடன் 3 முறை திருக்கோவிலை வலம் வந்து வணங்கி வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயம் நடைபெறும். இது ஏற்கனவே உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு.